நவராத்திரி ஆரம்பிக்கும் போது ரொம்ப ஜாலியாக ஹாப்பியாக ஆரம்பிக்கிற நவராத்திரி ஒரு நாலஞ்சு நாள் போனதுக்கப்புறம் எப்படா முடியும், முடியலை அப்படின்னு தோண வைக்கும் இல்லையா? அப்படி தான் எனக்கு அன்றைக்கி இருந்தது. இன்றைக்கி ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா பத்தாவது நாள் விஜயதசமி. ஸ்கூல் முடிச்சுட்டு ஒரு one and half hours travel பண்ணி பாட்டு டீச்சரை பார்க்க வந்திருக்கோம். பாட்டு டீச்சரை பார்த்து அவங்களுக்கான குரு மரியாதையை பண்ணி ஒரு புது லெசனை லேர்ன் பண்ணிவிட்டு அடுத்தது எங்கே போயின்னு இருக்கோம்னா டான்ஸ் ஸ்கூலுக்கு தான். அங்கேருந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ட்ரெயின் ட்ராவலில் டான்ஸ் ஸ்கூலுக்கு போயிடலாம். சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் எல்லா பண்டிகையும் ரொம்ப சிறப்பாக கொண்டாடிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சிறப்பாக அப்படிங்கிறதுக்கு பின்னாடி எவ்வளோ எஃபர்ட் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தான் தெரியும். நம்மளை விட அதிக கஷ்டப்படுறது நம்ம குழந்தைங்க தான். ஸ்கூல் போயிட்டு முடித்து வந்ததுக்கப்புறம் இவ்வளோ ட்ராவல் பண்ணி அங்கே போயும் ப்ராக்டிஸ் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி அமையும்.
த த ப ப ம க ரி ரி ச. ச ரி ச ப ம த ப ம ப த. தத்தத்தையும் தா தையும் தத்தத்தையும் தா தத்த தா தையும் தத்தத்தையும் தா தையும் தத்தத்தையும் தா தையும் தத்தத்தையும் தா தை தை.
எல்லா கிளாஸையும் முடிச்சுட்டு திரும்பி பார்த்தா மணி ஒம்பது. Next day routine as usual நமக்கு இருக்குது. ஒரு ஜூஸை வாங்கி குடித்து எனர்ஜியை கொஞ்சம் டாப் அப் பண்ணி வீட்டு வந்து சேர்ந்தாச்சு. ஸோ எங்களோட விஜயதசமி டே இப்படி தான் போச்சு.